أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، وهو ولي الصالحين، ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்தவனாக, எங்கள் உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் உங்கள் எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக.
உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா பரக்கச் செய்வானாக. உங்களோட பிரச்சனைகள் அல்லாஹ் தஆலா தீர்த்து தருவானாக. நீங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த சபை அல்லாஹ் அருளை பெற்று தருகிற சபை. பாக்கியம் பெற்றவர் மட்டும்தான் இந்த சபையில் உட்காருவார். பார்வைக்கு அற்பமாக தெரிபட்டாலும் அல்லாட பார்வையில் ஒரு மகத்தான அவை, அல்லாட கலாம பேசுகின்ற சபை. கண்ணியமான பெருமக்களே, மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், அல்லாட பைத்துல் பைத்தன்றது வீடு, அல்லாட வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டிலே, மின் புயூத்தில்லாஹ், அல்லாட வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டிலே. அதுதான் நாங்க இந்த சூரத்துல் நூர்ல முப்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா ஃபீ புயூத்தின், அல்லாட வீடுகளிலே, அதினல்லாஹ் வன் துர்ஃபா, அதனுடைய கண்ணியம் உயர்த்தப்பட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். இந்த வகையிலே மஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், அல்லாஹ்வோட வீடுகள் ஏதாவது ஒரு வீட்டிலே யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வோட குர்ஆனை ஓதுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஓதுனாரு, எல்லாரும் கேட்டீங்க. இப்ப நான் ஓதினேன், நீங்க எல்லாரும் கேட்டீங்க. இந்த குர்ஆனோட இனிமைய மாதிரி உலகத்துல ஒன்றுக்கும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். குர்ஆனை கேட்கறதுல இன்பம் இருக்கணும், குர்ஆன ரசனையை பார்க்கறதுல இன்பம் இருக்கணும் எங்களுக்கு. அதுல வெறுப்பு வந்தால் ஈமான் பலவீனம். அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும், யா அல்லாஹ் குர்ஆனை திறக்கக்குள்ளே வெறுப்பா இருக்குது யா அல்லாஹ், என்ன என்கிட்ட பெரிய ஒரு ஆபத்தான ஒரு என்கிட்ட பெரிய ஒரு குறைபாடு இருக்குது யா அல்லாஹ், இதை நிவர்த்தி செய் கேட்கணும். யத்லூன கிதாப் அல்லாஹ் வயததாரசூனஹு ஃபீமா பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் அதனுடைய விளக்கம் சொல்லப்படுகிறது. குர்ஆன் ஓதி அதனுடைய அர்த்தம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒரு கூட்டம் அதை கேட்டு இந்த மாதிரி ஒரு அந்த அந்த பரிமாற்றம் பரிமாறல் நடைபெறுகின்ற சபை ஒன்றாக இருந்தால் இல்ல நஸலத் அலைஹிம் சகீனா, நட சகீனத் அந்த சபைக்கு இறங்குது என்னங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, இல்ல அருள் இந்த சபையை சூழ்ந்து கொள்கிறது. வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவருடைய ரெக்கைகளை விரித்து அவங்க அரவணைத்துக் கொள்கிறார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் இந்த கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் பத்தி பாராட்டி பேசுகிறார் என்னங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பாக்கியம். குர்ஆன் விளங்காது, இது ஒரு வேத புத்தகம் என்ற நிலைப்பாட்டில் மந்திர வார்த்தை என்று அர்த்தம் தெரியாமல் பார்க்கப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. குர்ஆன் ஹதீஸுடைய எழுச்சிக்கு பின்னால் தான் குர்ஆனை படிங்கோ வாசிங்கோ, அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்க உள்ளங்களுக்கு பூட்டு போடப்பட்டிருக்கிறதா, நீங்க குர்ஆனை பிரட்ட மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்களா? ஐரோப்பிய உலகத்தை பிரட்டி உருட்டி கொண்டிருக்கிறது குர்ஆன்.
டென்மார்க்ல அல்லாஹ்வோட ரசூலுக்கு கேலி சித்திரம் வரைந்ததை வச்சு முஸ்லீம்களை விட்டு மக்களை தூரப்படுத்தணும், நபியை பத்தி வெறுப்பேற்படுத்தணும் என்று நினைச்சவன் அதை பார்த்து ரெண்டு பேர் மூணு பேர் குரோத மனப்பான்மையோடு பார்த்திருப்பான். ஆனால் பல ஆயிரம் மனிதர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்ததற்கு மூல காரணமாக இருந்தது குர்ஆன். அன்பார்ந்தவர்களே, பெரும் எழுத்தாளர்கள், படிப்பாளிகள், பட்டதாரிகள், பிறப்பிலேயே காபிராக பிறந்து வளர்ந்து ஆளாகியவர்கள் பல பேரும் குர்ஆனை பிரட்டி பிரட்டி படிக்கிறார்கள். படித்த ஆய்வாளர், எழுத்தாளர் எல்லோரும் இஸ்லாத்துக்குள்ள நுழைகிறதை பார்க்கலாம். அவன் எதிர்ப்புகளுக்கு மத்தியில, எதிர் வலைகளுக்கு மத்தியில, எதிர் நீச்சல்களுக்கு மத்தியில பலமாக இஸ்லாத்தை பற்றி பிடிக்கிறார் என்றால் அவனை கவ்வி பிடித்தது குர்ஆன். கண்ணியமான சகோதரர்கள், நாங்க குர்ஆனை விட்டு தூரமாக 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 போகிறோம் என்றால் ஒவ்வொரு பள்ளி வாயிலும் குர்ஆன் விளக்க வகுப்பு நடத்தப்பட வேண்டும். குர்ஆனை நீங்க பார்க்கலாம், அறுபது எழுபது வருடம் உலகத்துல வாழ்ற சூரத்துல் ஃபாத்திஹா அர்த்தம் தெரியாம எத்தனை ஆயிரம் பேர் முஸ்லிம் சமூகத்துல மௌத்தா பேசிக்கிறார். குர்ஆனுடைய சின்ன சின்ன வசனங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் மௌத்தாகிறத பார்க்கலாம். ஏன்? வழிகாட்டல்ல பிழை இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மௌத்தாகக்கூடிய பாக்கியத்துக்குரிய நன்மக்களாக ஆக்கி அருள்வானாக. இந்த வகையிலே சூரத்து நூருடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தின் விளக்கத்தை தான் நாங்கள் இன்றைய தினத்திலே பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா பள்ளிவாயலுடைய மகிமையை பற்றி பேசிவிட்டு, அன்னொரு சமூகம் ஒழுக்கமாக வாழ வேண்டும், ஈமானோடு வாழ வேண்டும் என்பதற்குரிய வழிகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா ஒன்றன் பின் ஒன்றாக சொல்கிறான். விளைவு அல்லாஹ் சொல்லிட்டு ஆரம்பத்தில் சூரத்து நூருல விபசாரம் செய்கிற ஆண், விபசாரம் செய்கிற பெண், இந்த மாதிரியான மோசமான நிலைக்கு நீங்க போக வேண்டாமா, இன்னும் இன்னின்ன வழிகளை கையாளணும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் பள்ளிவாயல்களுடைய மகிமையை சொல்றான். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, இந்த பள்ளிவாயலுடைய மகிமை, பள்ளிவாயலால் ஒரு மனிதன் பண்படுத்தப்படுகிறான், அவனுடைய உள்ளம் உரமூட்டப்படுகிறது, ஈமான் வலுவூட்டப்படுகிறது. கெட்ட எண்ணத்தோடு வருகிற மனிதன், எனக்கு ஒரு சகோதரன் சொல்கிறான், நான் ஒரு மோசமான பாவத்தை செய்யணும் என்று அன்னையில் என்று இருக்கிற நேரத்துல நான் பள்ளிவாயலுக்கு வந்து நான் ஒரு ஹசரத் நரகத்துடைய கொடூரத்தை பத்தி சொன்னாரு. உடனடியாக நான் என் மனசை மாற்றிக்கொண்டு அந்த பாவத்துக்கு நான் போகவே இல்லை என்று சொன்னார். கொடூரமான பாவம். மனிதனை பண்படுத்துறது உபதேசங்கள் அன்பார்ந்தவர்களே. வதக்கிர் ஃபஇன்ன திக்ர தன்ஃபஉல் முஃமின். பள்ளிவாயல்கள் செய்கிற பெரிய பெரிய சேவை மனித உள்ளங்களை பண்படுத்துற சேவை. கண்ணியமான சகோதரர்களே, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளங்கள் பதற்றமான நிலையில, டென்ஷனான நிலைமையில் ஒரு மனிதன் வருகிறான். ஒரு கிராத்தை கேட்கிற நேரத்துல, தொழுதுட்டு சுஜூது செய்கிற நேரத்துல, தொழுது முடிஞ்சு கொஞ்சம் பள்ளியில உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல, பள்ளியில கிடைக்கிற அமைதியால உள்ளம் அப்படியே பண்படுகிறத பார்க்கலாம்.
கண்ணியமான சகோதரர்களே, எனவே இப்படி அல்லாஹ் தஆலா அந்த அந்த ஒழுக்கத்துக்குரிய வேலைகளை பள்ளிவாயலுடைய கண்ணியம் என்ன அப்படி போட்டுட்டு அல்லாஹ்வுக்கு அடங்கி வாழ்ற சில மனிதர்களை அந்த அடக்கத்துக்கான காரணம் என்று அல்லாஹ் சொல்லி இப்படி அடங்கி வாழ்ற மக்கள் என்று சில பேரை சொல்றேன் பாருங்க. எப்படி அந்த மனிதனை பண்படுத்துறது பாருங்க குர்ஆன். ரிஜாலுன் ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் ஸிக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகாத் யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். இப்படி செய்தி பாருங்க. சுப்ஹானல்லாஹ். மனிதன் ஆயிரம் வேலிகளை போட்டு நீ தடுத்தாலும் இந்த வேலி இருக்குது ஒரு பலமான வேலி பாருங்க. ரிஜாலுன் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், லா துல்ஹீஹிம் அவர்களுடைய கவனத்தை திருப்பாது, திஜாரத்துன் எவ்வளவு பெரிய பிசினஸாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கொடுக்கல் வாங்கல் என்னவாக இருந்தாலும், என்ன லாபம் எத்தனை கோடி கிடைச்சாலும் என்னதாக இருந்தாலும் அவங்களோட கவனத்தை திருப்பாது. அன்திக்ரில்லா அல்லாஹ்வை நினைக்கிறதை விட்டு அவங்களோட பொருளாதாரம் அதை திரட்டுவது வியாபார சந்தை அல்லாஹ்வை மறக்கடிக்காது. எந்த நேரம் என்னதான் செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும், எனக்கு அல்லாஹ்வோட அன்பு தேவை. இந்த பிசினஸ் ஹலாலாக இருந்தா தான் அல்லாஹ் என்ன பொருந்திக் கொள்வான். நான் இதை பொய்ய சொல்லி நான் ஏமாத்தி சல்லியாக்கினால் அல்லாஹ் என்னோட கோவிச்சிடுவான். அந்த அல்லாஹ்வோட நினைவு எங்க போனாலும் அவருடைய மனசிலிருந்து மாறாது என்று அல்லாஹ் சொல்றான். சில மனிதர்கள் எப்போதும் அல்லாஹ்வோட சிந்தனையோடு இருப்பார். அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும். கொடுத்தாலும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிறான், எடுத்தாலும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகிறான், நடந்தாலும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துற மாதிரி நல்லத்துக்கு போகிறான். எந்த கட்டத்துல தனிமையிலேயாக இருந்தால் எந்த சந்தர்ப்பத்திலேயும் யாரைத்தான் ஏமாத்தலாம் என்று ரொம்ப அல்லாஹ்வை ஏமாத்தலாது. அந்திக்கிறில்லா அல்லாஹ்வை நினைக்கிறத விட்டும் அவருடைய வியாபாரம் அவர்களை கவனத்தை திருப்பாது என்று அல்லாஹ் சொல்ற. முதலா பேசிக் நீங்க ஜும்மாவுடைய அந்த ஒழுக்கத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இதா நுதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாள்ல ஜும்ஆவுடைய கடமைக்காக நீங்க வாங்கி சொல்லி அழைக்கப்பட்டால் ஃபஸாவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு நீங்க விரைஞ்சு போங்க. வதருல் பை, நீங்க வியாபாரத்தை உடனடியாக நிறுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். வேற எந்த தொழுகைக்கு சொல்லாத அடி அல்லாஹ் அடிக்கிறான் ஜும்மா. பாருங்க, அல்லாஹ் எப்படி சொல்றாங்க, ஜும்மாவை நீங்க ஜும்மா தொழுகைக்கு விரைந்து செல்லுங்கள் என்று சொல்லாம ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை திக்ருக்கு நீங்க திக்ர் என்று சொல்ல அல்லாஹ் இங்க தொழுகை பயன்படுத்துகிறான். அது சார்ந்ததற்கு பயன்படுத்துறான். உபதேசத்தை கேட்கிறது, படிப்பினை பெறுறது, பள்ளியில உட்கார்றது, தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறது, யாரோடும் யாரும் கதைக்காம அமைதியாக அடங்கி நிற்கிறது. ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை' ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. நீங்க உண்மையில் அல்லாஹ்வோட மார்க்கத்தை சரியா தெரிஞ்சவர்களாக இருந்தால், கபரை பத்தி நல்லா விளங்கி இருந்தால், மறுமையை பத்தி சரியாக விளங்கி இருந்தால், அற்ப துனியாட அற்பத்தையும் ஆகிரத்துடைய பொறுமதியை நல்லா விளங்கி இருந்தால், திடீரென்று இந்த உடம்புல இருக்கிற உயிர் போனால் உன்னோட வாகனம் என்ன, உன்னோட பூமி என்ன, காணி என்ன, கடை என்ன, கட்டிடம் என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு பொது மையவாடின கொண்டு போய் அடுத்த நிமிடம் அடக்கம் செய்ய போகிறார்கள். நீ எல்லாத்தையும் நல்லா உளப்பூர்வமாக அகக்கண் பார்வையோடு நீ விளங்கி இருந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்த நல்ல வழிகாட்டல். நல்லா சொல்ல பாருங்க. ஃபைதா குதியத்தி ஸலாத்து, அந்த ஜும்மா முடிந்து தொழுகை முடிந்து விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்த், இந்த விரிந்த பூமியில நீ மறுக்க போ, விட்ட இடத்துக்கு அதே பிசினஸ் பொட்டுக்கு நீ திரும்பி போ. வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள் என்று வர்ணிக்கப்படுகிற பொருளாதாரத்தை நீ தேடு, விட்ட இடத்துக்கு மறுக்க போ நீ. வத்குருல்லாஹ கஸீரா, அந்த விட்ட இடத்துல இருந்து நீ வந்த அல்லாஹ்வை திக்ர் செய்யறதுக்கு அதே பொட்டுக்கு நீ சந்தைக்கு மறுக்க போனால் வத்குருல்லாஹ கஸீரா, அல்லாஹ் அதிகமா அங்க நினைவு அல்லாஹ் சொல்றான். அப்படி போயின்னு நீ எந்த இடத்துல விட்டுட்டு அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு வந்தாயோ அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு வான்னு அல்லாஹ் சொல்லிட்டு திரும்ப சார்ஜ் ஆகி உன்னை கல்பை சார்ஜ் பண்ணி மறுக்க ரீஃப்ரெஷ் பண்ணி உன்னை அனுப்புற மறுக்க ஜும்மாக்கு பின்னால போனதுக்கு பின்னால நீ கொஞ்சம் நினை அல்லாஹ் என்று சொல்லாம வத்குருல்லாஹ கஸீரல் லஅல்லகும் துஃப்லிஹூன், நீ வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ் அந்த இடத்துல அதிகமாக நினை. அப்ப அல்லாஹ் அந்த இடத்துல திக்ர் செய்யணும்னா என்ன அர்த்தம்? திக்ர் மஜ்லிஸ் நடத்துறது அல்லாஹ் என்ன ஹலாலான முறையில நான் சம்பாதிக்கணும், நான் ஒருத்தரை ஏமாத்தப்படாது, நான் நேர்மையாக நடக்கணும், நான் கடனுக்கு எடுக்க கொள்ள திருப்பி கொடுக்கணும் என்ற யோசனையோட உறுதி மனப்பான்மையோட எடுக்கணும். இப்படி ஆயத்தின் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். எனவே ரிஜாலுல்லா துல்ஹீஹிம் திஜாரத்தும் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ்.
அல்லாஹ்வை நினைக்கிறதோட அவனோட பிசினஸ் அவனை தடுக்காது. இந்த நேரம் அல்லாஹ்வோட யோசனை இருப்பான். என்னதான் செஞ்சாலும் அல்லாஹ் என்ன பொருந்திக் கொள்ளணும், என்னதான் செஞ்சாலும் அல்லாட திருப்தி, அல்லாட பொருத்தம், அல்லாட விருப்பம், அல்லாட அன்பு, அல்லாட ரஹ்மத். கண்ணியமான சகோதரர்களே, முதலாவது அல்லாஹ்வை நினைக்கிறது பாருங்க. அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு இடம், காலம், இடம் என்று இல்லை. எல்லா இடத்திலையும் எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வை நினைக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் அல்லாஹ் பாருங்க, அவனோட வியாபாரம், அவனோட கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ்வை நினைக்கிறது தடுக்காது. உரிய நேரத்துல தொழுகையை நிலைநாட்டுறதுக்கு தடையாக இருக்காது. என்னதான் பிசினஸ் பண்ணாலும் பாங்கு சொன்னா உடனே அவர் ஜமாத்துக்கு வந்துடுவார். என்னதான் இருந்தாலும் வேலையை விட்டுட்டு உடனடியாக ஜமாத்துக்கு வந்துடுவார். எந்த ஆணுக்கும் எந்த நியாயமான காரணமும் இல்லாம வீட்டுல தொலையலாது. தொலை வீட்டுல ஜமாத்தை விட்டுட்டு ஆம்பளைகள் வீட்டுல தொழுறதுக்கு அனுமதி இல்லைன்னா தொழாமே இருக்கிறவனுக்கு எவ்வளவு பெரிய பாவம் இருக்கும். சும்மா பாங்கு சத்தம் கேட்டால் எந்த ஆணுக்கும் வீட்டுல தொலையலாது. இவ்வளவு பேரும் பள்ளி வாயிலுக்கு சுசலாம் சொன்னாங்க, பள்ளியில ஒருத்தருக்கு டைம் ஆனதுக்கு பின்னால பாங்கு சொல்ல வச்சு இமாமத்துக்கும் ஒருத்தரை நான் சாட்டிட்டு, வளமையாக அல்லாட நபிதான் ஜமாத் தொழுவிப்பாங்க, அந்த நாள்ல நான் ஒருத்தரை சாட்டிட்டு மதீனால உள்ள வீடுகளுக்கு அக்கம் பக்கமாக உள்ள வீடுகளை நோக்கி நான் பெய்து, இந்த ஜமாத்து நடந்துட்டு இருக்குது, இவன் வராம பள்ளிக்கு வராம இருக்கிறானே, இந்த ஆள்ட வீட்டை நான் நெருப்பு வைக்கணும் என்று அல்லாட நபி சொல்றாங்க. நெருப்பு வைக்கணும் என்று என் மனசு நாடுது. சின்ன பிள்ளைகளும் பெண்களும் அந்த வீட்டில் இருக்கிறார்கள் என்ற காரணத்துல நான் விட்டுடுறேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான சகோதரர்களே, ஈமானோடு வாழணும், எனக்கு மௌத்து ராகத்தாக வரணும், என் அடுத்த நிமிஷம் நான் கபருக்கு போனால் நிம்மதியாக இருக்கணும் என்ற மனம் இருக்கிற மனிதர்களை பண்படுத்துற ஒரு பெரிய பகுதிதான் இந்த நேரம். அஞ்சு நேரம் ஜமாத்துக்கு வருவாங்க அவங்க. இகாமி ஸலா. மூணாவது அல்லாஹ் சொல்லுவாங்க இந்த ஆயத்துல பாருங்க, சுப்ஹானல்லாஹ், சூரத்து நூறுல முப்பத்தி ஏழாவது வசனத்தை நான் தப்சீர் செய்கிறேன். அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வருகிற நேரத்துல அல்லாட கட்டாய கடமையான ஜக்காத்தை கொடுக்கறத விட்டு அவனோட பொருளாதாரம் அவன கவனத்தை திருப்பாது. இப்ப ஜக்காத்து கொடுத்து அவன முதல் குறைஞ்சிடும். இருக்கிறதே சொற்ப முதல் இவ்வளவு சல்லிருந்தாலும் போதா இந்த கல் வியாபாரம் பண்றதுக்கு. பெரிய ஒரு கல் வந்தா வாங்கினா தானே நல்லா வியாபாரம் பண்ணு. சின்ன சின்ன கல்லுகளை வித்து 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 சின்ன லாபம் அடையிறதுக்கு அதுவும் நாலு மாசம் மூணு மாசம் பண்ணி செக்கன்றா அதண்டா இதண்டா கொஞ்சம் சொலையாக சம்பாதிக்கிறதா பெரிய கல்லுகளை வாங்கினா தான் கொஞ்சம் பெருசா வாசடிக்கலாம். முதலும் கொஞ்சமா இருக்குது, இது ஜக்காத்தாலே கொஞ்சம் அப்படி எண்ணி குறைச்சு கொடுத்தா பொருளாதாரம் அழிஞ்சு குறைஞ்சு வைத்துடுமே அப்படி எண்ணி அவன எண்ணங்கள் ஜக்காத்தை விட்டு தடுக்காது.
கொடுத்தா அல்லாஹ் தருவான். மனகச சதகத்து மின் மால். ஒரு மூமின் எப்போதும் சதக்கா கொடுக்கறதுல ஆர்வம் உள்ளவனாக இருப்பான். சின்ன கூலி தொழிலாளியும் சதக்கா கொடுக்கணும், சின்ன சின்ன ஆட்களும் சதக்கா கொடுக்கிற பழக்கம் இருக்கணும். அதனால பெரிய ரத்துல் பலா, பலாய் முசீபத் அல்லாஹ் தடுப்படான். நோய்க்கு மருந்தாக அல்லாஹ் தாலா சதக்கா வச்சிருக்கிறான். ஆபத்துகளுக்கு சதக்கா மருந்தா வச்சுக்கிற அல்லாஹ் தாலா சதக்கா கொடுக்கிற பழக்கம் இருக்கணும் எங்கள்கிட்ட. அது மீன் மீ ஒரு சாதாரண ஒரு வியாபாரி ஒரு கீரை கிட்ட விற்கிறான், அவன் கஷ்டப்பட்டு விற்கிறான், அவன்கிட்ட ஐம்பது பைசா வரக்காடுன்னு பார்த்துட்டு இருக்கப்படாது. ரெண்டு ரூபா வரக்காடு, அஞ்சு ரூபா வரக்காடு வச்சுக்கோங்க புள்ளைய, ஒரு பத்து ரூபா வரதுக்கு இருக்கு, அஹை ஹை வச்சுக்கோங்க. அந்த மனுஷன் மனசார பத்து ரூபா நான் அங்க தேடுறேன் இங்க தேடுறேன், பத்து ரூபா தரக்காட்டும் ஹாஜியார் சாக்குல சல்லி ஆயிரத்துல இருக்கு, அந்த பத்து ரூபா எடுக்கிறதை பார்த்துட்டே இருக்கிறேன். நானே பிடித்தான் குட்டுத்தாலும் மலர்தான் குட்டுப்பேன், எட்டுத்தாலும் சரியா தான் எட்டுப்பேன். இது கெட்டித்தனம் அல்ல சகோதரர்களே, எல்லாம் பெரிய கெட்டித்தனம் அல்ல. சதக்காட வாசல் என்றது லேசிப்பட்டதல்ல, அது பல வகைகளில் வரும் சதக்கா. எனவே ஜக்காத்தை கொடுக்கிறதோட பொருளாதாரமோட தடுக்காது. கண்ணியமான பெருமக்களே, இந்த மாதிரி நல்ல தன்மையோடு அவங்க வாழ்றதுக்கான ஒரு ரீசன், ஒரு காரணத்தெல்லாம் சொல்றாங்க. யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். அவங்க இந்த மாதிரி அடங்கி வாழ்றதுக்காக தெரியுமா, அவங்களோட மனசுல ஒரு பயம் ஒன்று இருக்குது. யகாஃபூன யௌமா, ஒரு நாளை அவங்க பயப்படுறாங்க. ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார், பார்வைகளும் உள்ளங்களும் தடுமாறுகின்ற ஒரு நாள் மறுமை நாளை பயந்ததற்காகத்தான் இப்படி அடங்கி வாழ்கிறான். நான் இங்க நல்லா இருந்துட்டு அல்லாட மார்க்கத்துல பொடுபோக்காக வாழ்ந்தால் அங்கு மாட்டுவேன். பார்வைகளும் உள்ளங்களும் தடுமாறுகின்ற நாள். எதை நினைக்கிறது, எதை சிந்திக்கிறது, எதை பார்க்கிறது ஒன்றும் விலங்கு இல்லாத பதற்றமான டென்ஷனான அமளியுமளியான ஒரு நாள் மறுமை நாள். கண்ணியமான சகோதரர்களே, அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்க அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்றீங்களா, ஃபல்யுக்ரிம் தைஃபஹு, உன்னை விருந்தாளி உபசரி நல்லா. மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்க அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டு வாழ்றீங்களா, ஃபலா யூதி ஜாரஹு, உன் அண்டை வீட்டுக்காரன் நோயினப்படுத்தாதே. மன் கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்க அல்லாஹ்வையும் மறுமையையும் நம்புறீங்களா நீங்க, ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், பேசினா நல்லதை பேசி, இல்லாட்டி வாயை பொத்திட்டு.
கண்ணியமான பெருமக்களே, இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா மனித உள்ளங்களை பண்படுத்துறதுல அல்லாஹ் மறுமையில் என்ன பிடிப்பார். அதனால்தான் விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி, காமிதியா கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, இந்த பெண்மணி விபச்சாரம் செய்துவிட்டு தஹீர்னி யா ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்கள் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நீ அப்படி செய்திருக்க மாட்டாய், உனக்கு தண்டனை தருகிற அளவுக்கு நீ நடந்திருக்க மாட்டாய். கொஞ்ச நாளைக்கு முன்னால மாயிஸ் என்ற ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட என்ன சுத்தப்படுத்துகின்ற உடனே, இல்லை நீ அப்படி செஞ்சிருக்க மாட்டாய், அந்த குற்றத்துக்குரிய பாவத்தை செஞ்சிருக்க மாட்டாய் என்ற உடனே, அல்லாஹ்வுடைய நபியே நான் அப்படி ஒரு தப்பான காரியத்தில் ஈடுபட்டேன், தண்டனை தாருங்கள், ஒரு பைத்தியமானு செக் பண்ணி பாருங்கன்ற உடனே, இல்லை அவர் தெளிவான மனிதனாகத்தான் இருக்கிறார், தண்டனை கொடுக்கப்பட்ட. இந்த பொம்பளை சொல்றா, மாயிச கொஞ்ச நாளைக்கு முன்னால நீங்க திருப்பி அனுப்பிற மாதிரி என்ன திருப்பி அனுப்ப பாக்குறீங்களா யார சொல்லலாம், என்ன வயிற்றுல புள்ளைய சுமந்திருக்கிறேன் ஹராமான வழியில என்று சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹி அவங்க பார்த்துட்டு அந்த பொம்பளைக்கு சொன்ன வார்த்தை, நீங்க புள்ளைய பெத்துட்டு வாங்கன்னு சொல்லி, ஒரு நாள் போகும் பெறுவதற்கு எத்தனை மாதம் போகும், பொறுத்திருந்த அந்த பெண்மணி உள்ள கிடைச்சத்தோட ஒரு ரத்தம் கசிய கசிய ஒரு பிடவை துண்ணுல சுத்தி எடுத்துக்கொண்டு நபிகளார் இடத்துல வந்து சுத்தப்படுத்துங்க யார சொல்லலாம், மரண தண்டனை தான் இருக்கும். பரிதாபமான இந்த காட்சியை பார்த்துட்டு ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்க, இந்த குழந்தைக்கு பாலூட்டி பால் மறந்ததற்கு பின்னால வாங்க, உண்மை இல்லாட்டி இந்த புள்ளைக்கு எப்படி யாரு பால் ஊட்டுறது? இந்த புள்ளைய திருப்பி கொடுத்தாங்க. பின்னால செக் பாயிண்ட் சொல்ல வைக்கவும் இல்ல, செக் பண்றதுக்கு சிஐடிகளை வைக்கவும் இல்ல, யாரையும் ரசூலுல்லாஹ் வைக்கல. இந்த பொம்பளையோட மனதில் இருந்த ஒரே ஒரு பயம், ஆகிரத்துல நான் மாட்டவாகுமோ, அல்லாத நரகம் என்ற கொடூரமான தண்டனை ஆபத்தானது, தப்பே இல்லாதது. இந்த உலகத்திலேயே மரண தண்டனை பெற்று ஒரே மௌத்தோட மௌத்தானா அல்லாஹ் அதை தௌபாவாக ஆக்கிட்டால் என்ன பாவம் மன்னிக்கப்பட்ட எனக்கு சுவர்க்கத்துக்கு நல்லா இருக்கலாம் தானே, ஆகிரத்து சிந்தனை. அந்த பொம்பளைக்கு பால் ஊட்டி பால் மறந்ததுக்கு பின்னால கொண்டு வர சொன்ன உடனே அந்த பொம்பளை பால் ஊட்டி எல்லாம் முடிஞ்சு அந்த புள்ளைக்கு ரொட்டி துண்ணோட கையில கொடுத்து சப்பி தின்ற மாதிரியான பருவம் அடைஞ்ச உடனே கையில உணவு பண்டத்தை கொடுத்த சபைக்கு நபிகளார் தகிர்னி யார சொல்ல, என்ன சுத்தப்படுத்துங்க யார சொல்ல, புள்ள தானாக தின்னுது யார சொல்ல. அந்த பெண்ணை ஒரு குழியில் அப்படியே காலை இறக்கி அந்த காலத்துல கல்லால் அடிச்சு மரண தண்டனை கொடுக்கிற தண்டனை கொடுக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹி. இந்த பெண்ணை அடங்க வைத்து காலம் தாண்டி தாண்டி போக கால அவகாசம் மாதிரி காலம் இழுத்தடிக்கப்பட்டும் கூட இந்த பெண்ணுடைய மனம் இறுக்கமாக கனமாக இருந்தது. இந்த பெண்ணை அடங்க வைத்தது அல்லாட மறுமை என்ற நாளை பற்றிய பயம்தான் கண்ணியமான பெருமக்களே. அதான் இங்க சொல்றாங்க. நீங்க பாருங்க, நானாக நீங்களாக எல்லாரும் தான், நாங்க எல்லாரும் அடங்கி வாழ்ற எதுக்காக? அல்லாஹ் மறுமையில எனக்கு சுவர்க்கத்தை தரணும், அல்லாஹ் தண்டிச்சிடப்படாது. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு அருள் புரிவானாக. இந்த ஆயத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முயற்சிப்போமாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.